ஈஸ்வர பற்றுடைய உபதேசங்களில் பரிபாஷைகளை பார்த்தோம் என்றால் இந்த கோடி கோடி என்ற நிலையில் அடிக்கடி வரும். ஆக அந்த கோடி கோடி உணர்வுகளை உங்களுக்கு மீண்டும் தெளிவாக்குகிறோம் என்று கூறுவதிலே அதை மீண்டும் நமக்கு அந்த பரிபாஷைகள் மூலமாக ஞானத்தை வழங்குகின்றார்கள். என்றால் குரு எமக்கு எதையெல்லாம் தீமை நீக்கக்கூடிய உணர்வாக எனக்குள் இணைத்துக் கொண்டு இந்த கோடி கோடி நிலைகளாக கொண்டு வந்தாரோ அதைத்தான் உங்களுக்குள்ளும் இணைக்கின்றோம். இந்த உணர்வை நீங்கள் இணைத்துக் கொண்ட பின் மற்றவர்களை நீங்கள் பார்த்தோம் என்றால் சில உண்மைகளை உணர்த்தும். ஆனால் அவர்களை கேட்டறிந்து நாம் திரும்பி சொல்ல வேண்டியதில்லை. அப்படி திருப்பி சொல்ல வேண்டும் என்றால் அது வெறும் பாடநிலையாகத்தான். ஆகவே நாம் ஒருவரை பார்க்கும் பொழுது அவருடைய உள்நிலைகளை நமக்குள் உணர்த்தும் இந்த ஞான வழியிலே அந்த குருநாதர் சொல்லக்கூடிய கோடி கோடி என்ற நிலை நுண்ணிய நிலைகள் நமக்குள் வளர்ச்சி பெற்றால் மற்றவருடைய தீமைகள் நமக்கு தெரிய வரும். ஆனால் அவர் தீமை செய்கின்றார், ஒரு மோசமான ஆள் என்று எண்ணுவதற்கு பதிலாக அந்த தீமை அங்கே அகழ்வதற்கு என்ன வழி என்ற எண்ணங்களை நாம் எடுக்க வேண்டும். உடனே அந்த மகரிஷி சக்தி பெற வேண்டும் என்ற இந்த உணர்வை எடுத்துவிட்டால் அவருடைய தீமை நமக்கு வராது, நமக்குள் புகாது. அதே சமயத்தில் அவருக்குள் நாம் நம் சொல்லாக வெளிப்படும் பொழுது தீமை நீக்கக்கூடிய சொல்லாக வரும். அத்தகைய சொல்லை அங்கே பதிவு செய்துவிட்டால் அவர்கள் அதை கேட்டால், அவர்கள் அதை உணர்ந்தால், அவர்கள் அதை திரும்ப எண்ணினார்கள் என்றால் அவர்கள் தீமை அவர்களை போக்க முடியும். என்றால் உங்களுக்கு அப்படித்தான் குரு வழியில் உபதேசமே கொடுக்கின்றோம். ஏனென்றால் அறிதல் என்ற நிலையில் எமக்கும் தெரிய வரும். ஆனால் அதை நாம் உற்று பார்ப்பதில்லை. உங்களுக்கு அந்த எந்த நல்ல நிலைகள் கிடைக்க வேண்டும் என்று அதைத்தான் உங்களுக்கு சொல்வது. அதே சமயத்தில் யாராவது நீங்கள் பேசுகிறார் என்றால் பேச ஆரம்பித்தாலே இப்படித்தான் என்று நமக்கு தெரிய வரும். ஆனால் தெரிந்தால் உடனே நாம் ஆத்ம சுத்தி செய்ய வேண்டும். நீ என்னென்னலாம் நினைத்தாய் என்று நாம் தெரிந்து அவர்கள் சொல்லக்கூடாது. அவர்கள் பேச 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 நாம் ஆத்ம சுத்தி செய்து கொண்டே வர வேண்டும். நினைவு விண்ணிலை செலுத்திக் கொண்டே வர வேண்டும். மகரிஷின்பால் நாம் இணைத்துக் கொண்டே வர வேண்டும். அந்த மகரிஷி அருள்வழி பெற வேண்டும் என்ற நினைவை கண்ணமைத்து நாம் உற்று பார்த்து எண்ணி எடுக்க வேண்டும். அவருக்கு சொல்ல வேண்டியதில்லை. ஆனால் கேட்டுக்கொண்டே இருக்கின்றோம். ஆனால் அந்த கோபத்தின் நிலைகள் வருவதற்கு பதிலாக அருளை எடுத்து நாம் செயல்படுத்த வேண்டும். சரி, அப்படியா என்று சொல்லிவிட்டு அந்த அருள் சக்திகளை நாம் பாய்ச்ச வேண்டும். இப்படி இது ஏன் இப்படி கட்டாயப்படுத்தி இதையெல்லாம் செய்ய வேண்டும் என்று சொல்கிறோம் என்றால், யாராவது நமக்கு தீங்கு விளைவிக்கிறார்கள் அல்லது தவறான நோக்கத்தில் வருகிறார் என்றால் இந்த உணர்வோடு நாம் செயல்படுத்தினோம் என்றால் அவர்களால் திரும்ப திரும்ப ஏதாவது நம்மிடம் சொல்ல முடியும். சில பேரெல்லாம் பார்த்தால் நச்சு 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 என்று ஏதாவது சொல்லிக்கொண்டே இருக்கின்றார் என்று தொல்லை தாங்க முடியவில்லை, இவனை ஒன்றும் செய்ய முடியவில்லை என்றெல்லாம் சொல்லுகின்றோம் அல்லவா? அந்த இடத்திலெல்லாம் இதை போன்ற முயற்சிகளை எடுத்துக்கொண்டு அருள் ஒளியை நமக்குள் பெருக்கி அதை நாம் அவருக்கு பாய்ச்சிக் கொண்டே வந்தால் இந்த உணர்வுகள் அங்கே இந்த மனம் அவர் சுவாசிக்கப்படும் போது அவருக்குள் இயக்கங்கள் மாறி பிரேக் ஆகும். அதாவது தொடர்ந்து பேச வேண்டும் என்று நினைத்தாலும் பேசக்கூடாது, தடுக்கும். இது போய் இடைமறிக்கும் நாம் பாய்ச்சக்கூடிய உணர்வு. அவர் தன்னுடைய குறைகளை சிந்தித்து பார்க்கும் பொழுது அத்தகைய நிலைகளாக இயக்கி அங்கே தடைப்படுத்தும் உணர்வாக வரும். ஆனால் அவருடைய உணர்வின் இயக்கம் நம்மிடம் வராது. அப்பொழுது நாம் தெரிந்து கொள்ளலாம், சரி, நாம் எடுத்த அருள் உணர்வு அங்கே இயக்கி நாரதனாக மாறி அவருடைய உண்மைகளை சிந்திக்கும்படி செய்கின்றது, அந்த தப்பை அங்கே அடக்கச் செய்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ள என்றால் இந்த பயிற்சி, இந்த பழக்கம் நமக்கு கண்டிப்பாக வர வேண்டும். உங்களை தியானம் என்றால், ஆத்ம சுத்தி என்றால் அந்தந்த நேரத்தில், அதாவது அமைதி கொண்ட நேரில் வேலையை செய்வதல்ல, இதுபோன்ற சந்தர்ப்பங்களில் குறை காணும் நேரங்களில் இதை செயல்படுத்த வேண்டும். அந்த குறை காணும் நேரங்களில் இதை நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டும். அந்த இடத்தில் அதை கடைபிடித்து பழக வேண்டும். ஏனென்றால் அவர்கள் யாரும் தவறு செய்யவில்லை, அவர்கள் நுகர்ந்த உணர்வு அவர்கள் அறியாத நிலைகள் அதை இயக்குகின்றது. ஆகவே நாம் அந்த குறைகள் அங்கே வளரக்கூடாது, மகிழ்ச்சி அருள்வழி அங்கே பெற வேண்டும், மெய்ப்பொருள் காணும் நிலை வர வேண்டும் என்று இப்படித்தான் எண்ண வேண்டும். ஆனால் அவர் தப்பாக பேசினார், தவறானவர் என்று குற்றம் சாட்டும் நிலைகளுக்கு வந்துவிட்டால் அவர் உணர்வு நமக்குள் வந்து நம்மையும் உணர்ச்சி வசப்படும்படி செய்துவிடும். கண்டிப்பாக அந்த இடத்தில் சண்டை வரும், நீ பெரியவனா நான் பெரியவனா என்று. எனவே தியான வழியில் இருப்பவர்கள் இதையெல்லாம் நாம் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். என்றால் நாம் எடுக்கக்கூடிய அந்த உயர்ந்த சக்தியின் உணர்வுகள் உண்மைகளை உணர்த்தும். ஆக அதன் வழிக்கு நாம் இயக்க சக்தியாக மனித உணர்வு கொண்டு இயக்க சக்தி அந்த காற்றாலைகளை நாம் பரவச் செய்துவிடக்கூடாது. டிவி, ரேடியோவில் எப்படி பதிவு செய்கின்றார்களோ அதை போன்றுதான் ஞான வித்துகளாக உங்களுக்குள் குருநாதர் காட்டிய நிலைகளை கோடி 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 என்ற நிலையில் பதிவு செய்கின்றோம். அவ்வப்பொழுது நீங்கள் அந்த மகரிஷி அசக்தி பெற வேண்டும் என்று எண்ணினால் அந்த உயர்ந்த எண்ணங்கள் வரும், உங்கள் ஆன்மாவும் சக்தி வாய்ந்ததாக வலுப்பெறும். ஆனால் முதலில் சொன்னது போன்று தீமைகளை நீங்கள் உணர முடியும், ஆனால் உள்ளுக்குள்ள விடாது, தடுக்கும். அது நாம் சொன்ன முறைப்படி எண்ணி நீங்கள் இதை செய்து பாருங்கள். அந்த அருள் உணர்வுடன் உங்கள் பார்வை மட்டும் மற்றவருக்கு செலுத்தி பாருங்கள். யாருடைய குறைகளும் இங்கே வராது, நமக்குள் இயக்காது. அவருடைய உணர்ச்சிகள் நம்மை இயக்காது. ஆனால் நமது உணர்ச்சிகள் அங்கே இருளான நிலைகளை ஒடுங்கி செய்யும். இல்லை என்றால் அவருக்குள் கொதிப்பென்ற நிலைகள் வரும். இல்லை என்றால் விட்டுவிட்டு நம்மிடமிருந்து விலகி ஓடிவிடுவார், பயமாகும். என்றால் இதையெல்லாம் அன்று அகஸ்தியன் தனக்குள் விளைய வைத்த தாய் கருளை பெற்ற சக்தியின் துணை கொண்டு அந்த அருள் மனங்கள் வெளிப்படும் பொழுது இப்படித்தான் மற்ற விஷ ஜந்துகளோ மற்ற தீமை செய்யக்கூடிய நிலைகளோ அஞ்சி ஓடுகின்றது, விலகி செல்லுகின்றது. அகஸ்தியன் அவர்களை விரட்டவில்லை, பயமுறுத்தவில்லை. ஆனால் இந்த மனம் பட்ட பின் அது ஓடுகின்றது, விலகி விடுகின்றது. அதை போன்றுதான் குருநாதர் இங்கே நமக்கு தெளிவாக சுட்டிக்காட்டி அந்த மகிழ்ச்சியின் அருள் மனங்களை நாம் எப்பொழுதுமே எந்த நேரத்திலும் நம் ஆன்மாவிலே, நம் கண்களிலே, நம் நினைவுகளிலே, நம் உணர்வுகளிலே அதை படரவிட்டுக் கொண்டிருந்தால் நம்முடைய ஆன்மாவும் பரிசுத்தமாகிறது, இந்த காற்று மண்டலமும் பரிசுத்தமாகிறது, தீமையான நிலைகளும் விலகி அப்பால் செல்லுகின்றது. நம்மையும் காத்து மற்றவர்களை நல்வழிப்படுத்தும் சக்திக்கே குருநாதர் இதையெல்லாம் நமக்கு திரும்ப திரும்ப ஞாபகப்படுத்துகின்றார்.